அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே அதிகமாக விருது வாங்கிய ஒரு அரசியல்வாதியாக சீமான் தான் இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆளுங்கட்சியை விட மக்களிடையே ஒரு ஆளுமையான முகமாகவும் அனைவருக்குமே ஒரு பரிச்சயமான முகமாகவும் இருக்கக்கூடியவர் தான் சீமான். இப்படி இருந்தாலும் இன்னும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட யாரும் வாங்கலையே அப்படின்ற ஒரு விமர்சனம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுல இருந்து எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்னு இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ ஆளுமையில இருக்கும் அப்படின்றத காட்டியே தீருவோம் அப்படின்னு சீமானும் நாம் தமிழர் கட்சியோடைய நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி கடினமாக பயணிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் காளியம்மாள் போன்ற முக்கிய நிர்வாகிகள் ஒரு பக்கம் விலகி இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வச்சும் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை வச்சும் நாம் தமிழர் கட்சி எங்களுடைய ஆளுமையை காட்டியே தீரும் அப்படின்னு சீமானும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் பாடுபட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் ஒரு அரசியல் கட்சியுடைய ஆரம்ப விஷயமே என்ன அப்படின்னா ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பொதுக்கூட்டத்தையே போட விடாம நாம் தமிழர் கட்சியை தடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆளுமையை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் சீமானுக்கு கிடைத்த அதிகமான விருதுகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஊடகங்களுடைய வெளிச்சம் ரொம்ப குறைவு அப்படின்ற காரணத்தினால தான் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய எல்லா மேடைகளையுமே சீமான் தனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா மேடைகளையுமே சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ரொம்பவே உறுதியாக இருந்துட்டு இருக்காரு. இப்படி நிறைய நிகழ்ச்சிகள்ல சீமான் பேசிய பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. இந்த வகையில சீமானுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு முக்கிய விருதை கொடுக்கணும் அப்படின்னு தனியார் ஊடகம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது இது வரைக்கும் பிஹைண்ட் வுட்ஸ் நடத்திய கோல்டு மெடல் விருதுல இருந்து சின்ன சின்ன யூடியூப் சேனல்கள், சின்ன சின்ன தொலைக்காட்சிகள் வரைக்குமே நிறைய நிகழ்ச்சிகள்ல சீமானுக்கு விருது கொடுத்திருக்காங்க. இந்த விருதுகள் எல்லாத்தையுமே ஓவர்டேக் பண்ற மாதிரி ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு கிடைத்த விருதுகள்லயே இது ரொம்ப முக்கியமான ஒரு விருதாகவும், அதாவது தமிழக அரசாங்கமே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு விருதாகவும் இருக்கணும் அப்படின்னு இந்த ஊடகம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாவலர் அப்படின்னு சீமானுக்கு ஒரு விருது பார்த்தீங்கன்னா கிடைத்திருந்தது. அந்த விருது தான் உண்மையிலேயே அனைத்து தரப்பு மக்களையுமே திரும்பி பார்க்க வச்சது அப்படின்னே சொல்லணும். இந்த வகையில சீமானுக்கு தற்போது ஒரு விருதை கொடுக்கணும் அப்படின்னு பிஹைண்ட் வுட்ஸ், இந்தியா கிளிட்ஸ் இது போன்ற முக்கிய யூடியூப் சேனல்கள் ஒரு முடிவெடுத்து இந்த விருதை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இறுதியிலேயோ அல்லது உழைப்பாளர் தினத்திலேயோ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த விருது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த விருது எந்த மாதிரியான ஒரு விருதாக இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.